விஐபியுடைய பசங்க மட்டும் சிபிஎஸ்சியில் ஒரு தேர்ட் லாங்குவேஜ் கத்துக்கிறாங்க, ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் கத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க.
சார், இங்க மொழியை கத்துக்கிறது இங்க பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக ஆரம்பத்திலிருந்து காயிதே மில்லத் அவர்கள் பாராளுமன்றத்தில் அன்றைக்கே தமிழ் மொழி மூத்த மொழி, இந்தியாவினுடைய சிறப்பு மொழி இதுதான், இந்த மொழியைத்தான் நீங்க அந்த அந்தஸ்து கொடுக்கணும், அதே மாதிரி மாநில மொழியாக இது உருவாக்கணும் அப்படின்னு தானே அவர் கோரிக்கை வச்சார். எத்தனை வருஷத்துக்கு?
தமிழக ஊடக பொறுக்கிகள் லாஜிக்கா கேள்வி கேட்கறதே அபூர்வம். இந்த புதிய தருதலை நிருபர், இந்த செய்தியாளர் என்ன கேட்கிறாரு? திமுக காரங்களும் மற்ற கட்சிக்காரங்களும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ நடத்துறாங்க, அவங்களுடைய பசங்களும் அத மாதிரியான ஸ்கூல்ஸ்ல தான் படிக்கிறாங்க. அவங்க மட்டும் 3 மொழிகளை படிக்கலாம், ஆனா ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய பசங்க மூன்றாவது மொழியாக ஏதாச்சும் ஒரு மொழியை படிக்க கூடாதா, அவங்க தரமான கல்வியை படிக்க கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் தெரியலன்னா அமைதியா போயிடணும். ஆனா இந்த கருணாசு என்ன சொல்றாரு? காயிதே மில்லத் பாராளுமன்றத்துல அன்னைக்கே அதை சொன்னாரு, அப்பவே அதை சொன்னாரு அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாம என்னென்னத்த சொல்றான் பாத்தீங்களா? டேய் கூவத்தூர் கருணாசு, உனக்கு பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லைன்னா நீலாம் ஏன்டா பேட்டி கொடுக்கறதுக்கு வர? உனக்கு 2 பசங்க இருக்காங்க தானே, அதுங்களாம் எங்க படிச்சதுங்க, என்ன படிச்சதுங்க, என்ன சிலபஸ படிச்சதுங்க? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவங்கிட்ட எஜுகேஷனை பத்தி கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா? இந்த ஊடகத்தை சொல்லணும், எவங்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்ன்ற விவஸ்தையே இந்த ஊடகங்களுக்கு இல்ல பாத்தீங்களா? இந்த கருணாசு, இந்த கூவத்தூர் கருணாசு கூவத்தூர்ல என்ன மாதிரியான வேலையை பார்த்தாருன்னு அதிமுக காரங்களே சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே பப்ளிக்லயே இருக்கு. டைம் இருந்தா தயவு செய்து அதை போய் பாருங்க.
கூவத்தில் திரிஷா தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதில் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் 2 மூணு நாள் திரிஷா எல்லா நடிகையும் வந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது, அதெல்லாம் நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
அது மாதிரி கேடு கெட்ட வேலையை பார்த்து இவரை மாதிரியான 4ஆம் தர ஆட்கள் கிட்ட போய் எஜுகேஷனை பத்தி கேள்வி கேட்கறது எந்த விதத்துல அங்க சரியா இருக்கும்? முதல்ல இத மாதிரியான ஆட்கள் கிட்ட இத மாதிரியான கேள்விகளை கேட்கலாமா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கடலூர்ல மஞ்சக்குப்பம் அப்படின்ற ஒரு இடத்துல தமிழக அரசு சார்பாக அந்த ஊர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குற ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்திருந்தாரு. முதலமைச்சரே வராரு அப்படிங்கிறதுனால அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாம அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலிருந்தும் மக்களை வரவழைக்கப்பட்டதா சொல்றாங்க. ஏகப்பட்ட சேர்கள், பந்தல்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடை பண்ணியிருந்தாங்க. ஆனா வந்தவங்க யாருமே முழுசா அந்த நிகழ்ச்சியில இல்லவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடியே வரட்டா மாமா டுர்ருன்னு எல்லாருமே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. சில பேர்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும் போது எழுந்திரிச்சு போயிட்டாங்க. ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, ஏன் இது மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க மேடையில பேசிட்டு இருக்காரு, அது உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்காரு, மத்திய அரசை தாக்கி தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா நீங்க சுத்தமா மதிக்காம முதலமைச்சருக்கு தர வேண்டிய மரியாதையை தராம இப்படியா நடுவுலயே எழுந்து போவீங்க? இதெல்லாம் பார்த்தா அவருடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும். ஏங்க இது மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க? அவ்வளவு செலவு பண்ணி உங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்து வரவழைக்கப்பட்டா இத மாதிரியா பண்ணுவீங்க? இத மாதிரியா தெரிச்சு ஓடி போவீங்க?
இவங்க இத மாதிரி பாதிலேயே எந்திரிச்சு போனதுனால நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப காலியா தான் இருந்துச்சு. வெறும் காலி சேர்களா தான் இருந்துச்சு.
மக்கள் முன்னிலையில் அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் செல்வங்களின், தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மாணவ செல்வங்களின் அரசு பள்ளியில் படித்தது போல், அள்ளி வருவது போல் என் பண்ருட்டி தொகுதியில் படிக்க வேண்டும் என்பதற்காக கலை அறிவியல் கல்லூரியில் தந்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த என்னுடைய நன்றியை காணிக்காக்குகிறேன்.
பாவம் ஏன் இந்த டோல்கேட் வேல்முருகன் அவரு அவ்வளவு ஆவேசமா ஆக்ரோஷமா பேசுறாரு, ரொம்ப அருமையா பேசுறாரு. ஆனா அவருடைய பேச்சை பாக்குறதுக்கு தான் அங்க ஒருத்தனும் இல்ல. இதை விட இன்னொரு கேலி கூத்தான சம்பவம் அந்த நிகழ்ச்சியில நடந்திருந்தது. இந்த நிகழ்ச்சிக்காக தோரணங்கள்லாம் கட்டி வச்சிருந்தாங்க. அந்த தோரணங்கள்ல இந்த காய்கறிகள், பழங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. அதை கூட அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஊபிஸ்கள் விட்டு வைக்கல. வாழை மரம், காய்கறிகள், பழங்கள்னு எல்லாத்தையுமே பிடிச்சி இழுத்து காலி பண்ணிட்டாங்க, ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஏங்க இப்படி சிறுபுள்ளத்தனமா நடந்துக்கிறீங்க? எதுக்கு இப்படி சோத்துக்கு செத்தவ மாதிரி அடிச்சுக்கிறீங்க? இவங்க எல்லாருமே இருக்கப்பட்டவங்க தான், சோத்துக்கு வழி இல்லாதவங்க எல்லாம் கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கப்பட்டவங்க தான், வசதி வாய்ப்புகள் இருக்கப்பட்டவங்க தான். ஆனாலும் இத மாதிரி ஓசில வருதுன்னு எப்படி அடிச்சுக்கிட்டு புடுங்கிக்கிட்டு போறாங்க பாத்தீங்களா? இந்த ஊபிஸ்கள் எப்பவுமே இப்படி தாங்க பண்றாங்க. திமுக நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை இது மாதிரி சோத்துக்கு அடிச்சுக்கிறாங்க. வாழை மரம், காய்கறி, பழங்கள்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வச்சிருந்தாங்கன்னா, ஷோகேஸ்க்காக வச்சிருந்தாங்கன்னா அதை பிடிச்சி இழுத்துட்டு வீட்டுக்கு எடுத்து போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஹோட்டல்ல சாப்பிட போனா அங்க காசு தராம அடிக்கிறாங்க, பாக்ஸிங் போடுறாங்க, பஜ்ஜி போண்டா கடையில போயிட்டு அடிச்சுக்கிறாங்க, காசு தர முடியாதுன்னு அடிக்கிறாங்க, வயசான பாட்டின்னு கூட பார்க்காம பஜ்ஜியை புடிங்கிட்டு ஓடி போறானுங்க. ஏன் இந்த ஊபிஸ்கள் இவ்வளவு மோசமா இருக்காங்க? இவே ராமசாமி சொல்வார் இல்லையா, காட்டு மிராண்டித்தனமா நீங்க நடந்துக்கிறீங்கன்னு. உண்மையாலே இந்த ஊபிஸ்கள் தான் காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறாங்க. இதுதான் 60-65 வருஷமா திராவிடம் உங்களுக்கு கத்து கொடுத்ததா? இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது இதுதானா? இந்த நிகழ்ச்சியில எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காலிச்சார்கள் கிட்ட பயங்கரமா கத்தி கத்தி பேசிட்டு இருந்தாரோ, அதே மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது, திமுகவுடைய நிகழ்ச்சி நடந்தது. அங்கேயும் ஃபுல்லா காலிச்சார்கள் தான். காலிச்சார்கள் கிட்ட தான் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மல்லு கட்டிட்டு இருந்தாரு, பயங்கரமா கத்தி கத்தி பேசிட்டு இருந்தாரு. நம்முடைய தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலி சேர்கள் மத்தியில சும்மா கத்தி கத்தி அனல் பறக்க பேசின நிகழ்வை குறித்து பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அப்படியே அதையும் கொஞ்சம் சேர்த்து பாருங்க. சென்னை வடகிழக்கு மாவட்டம் செங்குன்றம்ல தான் இந்த மீட்டிங் நடந்திருக்கு. திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. அதுவும் இந்த கூட்டத்துல பேசுறவர் யாரு? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். துணை முதலமைச்சர் அங்க பேசுறாரு, கத்தி கத்தி பேசுறாரு. அவருடைய பேச்சை பாக்குறதுக்கு அங்க ஒரு ஊபிஸும் இல்ல. அங்க இருக்கக்கூடிய சேர்கள் எல்லாமே காலியா இருக்கு.
உண்மையாலே உதயநிதி அவர்கள் ரொம்ப பாவங்க. அங்க அவரு கத்தி கத்தி பேசுறாரு, மத்திய அரசுக்கு எதிராக கத்தி கத்தி பேசிட்டு இருக்காரு. நம்மள இந்த மத்திய அரசு புறக்கணிக்குது, நாம தான் மத்திய அரசுக்கு அதிகமா வரி தரோம், ஆனா அவங்க நமக்கு சரியான நிதியே தரமாட்டேன்றாங்க, நாம மத்திய அரசை எதிர்த்து கடுமையான அரசியலை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பாவ மனுஷன் கத்துறாரு. பாஜக மீது, மத்திய அரசு மீது கடுமையான விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. அவர் அத மாதிரி மூச்சு முட்டை முட்டை கத்துறாரு. ஆனா அவருடைய பேச்சுக்கு கை தட்டுறதுக்கு கூட அங்க ஆளே இல்லை. நீங்களே பாத்தீங்களே எவ்வளவு சேரு காலியா இருக்கு பாருங்களேன். அட்லீஸ்ட் இந்த கூட்டம் எங்க நடக்குதோ அந்த ஏரியால இருக்கக்கூடிய திமுகவினர் அங்களுடைய மக்களை ஆட்சி கூட்டிட்டு வந்திருக்கலாம். அட்லீஸ்ட் அந்த ஏரியால இருக்கக்கூடிய திமுகவினராச்சும் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தா கூட கொஞ்சமாச்சும் கவர் பண்ணிருக்கலாம். பட் பெருசா திமுக காரங்களே அந்த கூட்டத்துக்கு வரல போல. எப்பவுமே காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வருவாங்க இல்லையா, இந்த முறை காசு கொடுத்து கூட்டிட்டு வரல போல. இந்த குவார்டர் கோழி பிரியாணி எல்லாம் கொடுத்துட்டு கூட்டிட்டு வருவாங்க, இந்த பஸ் வேன் எல்லாம் வச்சு கூட்டிட்டு வருவாங்க. அத மாதிரி எல்லாம் இந்த கூட்டத்துக்கு யாரையும் கூட்டிட்டு வரல போல. அதனாலதான் இந்த மீட்டிங்க காலியா இருக்கு, எல்லாமே காலி சேர்களா இருக்கு. உண்மையாலே ரொம்ப ரொம்ப பாவங்க நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் ரொம்ப ரொம்ப பாவம். காலி சேர்கள் கிட்ட மல்லு கட்டிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எனக்கு என்ன டவுட்னா, இது மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆட்களை கூட்டிட்டு வருவாங்க இல்லையா, கண்டிப்பா ஒரு தலைக்கு 500 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் தரோம்னு சொல்லி தான் கூட்டிட்டு வருவாங்க. அந்த காசை ஒழுங்கா வந்தவங்களுக்கு கொடுக்காம நடுவுல எவனோ ஒருத்தன் திராவிட அரசியலா பண்ணிருக்கான், அவனுடைய ஜோபை நிரப்பியிருக்கான். அதனாலதான் வந்த மக்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வந்த மக்கள் முழுசா இந்த நிகழ்ச்சியில இல்லாம பரட்டா மாமோ டுர்ன்னு தெரிச்சு ஓடி போயிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுதும் சரி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுதும் சரி, மக்கள் அவங்கள மதிக்காம அவங்க பேசக்கூடிய விஷயங்களை காதுல வாங்காம போயிட்டாங்க. நடுவுலயே எந்திரிச்சு ஓடி போயிட்டாங்க. கடைசியாக இந்த மும்மொழி கொள்கை, ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி தோத்து போன விஷயத்த மறுபடியும் திமுக கையில எடுத்து பயங்கரமான அரசியல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அதுல அவங்க தோத்து போயிட்டாங்க. இருந்தாலும் தோத்து போன விஷயத்தை எடுத்து மறுபடியும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து மத்திய அரசு மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துடைய முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர், திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் முழுதாக கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்களேன்.
நீங்கெல்லாம் ஆங்கில மீடியிலும் படிக்கலாம், தமிழ் வழியிலும் படித்திருக்கலாம். ஆனால் வேலை கிடைக்கிற பொழுது தமிழும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் இதை சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, நான் அந்த சவுத் இந்தியன் கான்ஃபரன்ஸ் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கான்ஃபரன்ஸில் நான் கலந்துக்கிட்டேன். அந்த கான்ஃபரன்ஸில் கலந்துக்கும் போது அமித்ஷா சொன்னது என்னன்னு சொன்னாக்கா, இன்னுமே வர எல்லா சவுத் இந்தியன் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் all the chief ministers of respective states, they should speak in the conference only in their own languages அப்படின்னு சொன்னார். அதுதான், அதை பின்பற்றி தான் நானும் தமிழில் பேசிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசினாலும் அவர் அமித்ஷா சொன்னதுதான் அது. ஆக
மத்திய அரசு தமிழ் மீது எவ்வளவு பற்றா இருக்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தை விட வேற என்னங்க கருத்து இருக்க முடியும்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஏன் நான் பொன்முடி அவர்களை முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர்னு சொல்றேன்னா, இப்ப அவரு அந்த துறைக்கான அமைச்சரா இல்ல, ஏதோ ஒரு வனத்துறைக்கு அமைச்சரா இருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால்தான் இவர் உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது ஒரு கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில தான் இதை மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இப்ப திமுக காரங்களா தொடர்ந்து சொல்றாங்க இல்லையா, மத்திய அரசு, மத்திய பாஜக அரசு தமிழர்களை ஒதுக்குறாங்க, தமிழை வெறுக்கிறாங்க, தமிழ் மொழியை அழிக்க பாக்குறாங்கன்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாமே பொய்யான கருத்துக்கள், பொய்யான நெரட்டிவ் அப்படிங்கிறத திரு பொன்முடி அவர்களுடைய இந்த வீடியோ வச்சு நம்ம சொல்லலாம். அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு பாருங்க, அந்தந்த மாநிலத்துடைய ரீஜனல் லாங்குவேஜ்ல நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொன்னதா திரு பொன்முடி அவர்கள் சொல்றாரு. நான் சொல்லல, பொன்முடி அவர்கள் சொல்றாரு, திமுக அமைச்சர் சொல்றாரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, மத்திய பாஜக அரசு அந்தந்த மாநில மொழிகளை அழிக்க பாக்குறாங்களா? முக்கியமா தமிழ் அழிக்க பாக்குறாங்களா? கிடையாது. அது எல்லாமே ஃபேக்கான நெரட்டிவ் தான். மத்திய பாஜக அரசு கிட்ட இவங்க கிட்ட சொல்றதுக்கு எந்த விதமான பாயிண்டும் இல்ல, அவங்கள குற்றம் சொல்றதுக்கு எந்த விதமான உருப்படியான பாயிண்டும் இல்ல. அதனாலதான் இன்னமும் 60-70 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையே தூக்கிட்டு வராங்க, இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஆனா எதுவுமே வேலைக்கு ஆகிறது இல்ல. மக்கள் எல்லாருமே உஷாராயிட்டாங்க. உங்க பசங்க மட்டும் 3 லாங்குவேஜஸ் படிக்கலாம், எங்க பசங்க படிக்க கூடாதா அப்படின்ற கேள்வியை பொதுமக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ தயவு செய்து மக்களே, இதுக்கப்புறமாச்சும் இவங்க வைக்கக்கூடிய இந்த ஒரு நெரட்டிவை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன் எதனால இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. தமிழகத்துல தொடர்ந்து ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்துட்டே இருக்கு. அதுவும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த விவகாரங்களை குறித்து மக்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தினம் தினம் புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருக்காங்க. மத்திய அரசு மீது பிளேம் வைக்கிறாங்க, மத்திய அரசு மீது பழியை தூக்கி போடுறாங்க. பட் அது எதுவுமே உண்மை கிடையாது. இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை திசை திருப்புறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரியான அரசியல் பண்றாங்க. அதை கொஞ்சம் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது. ஸோ அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.